நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் உங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் அவற்றினுடைய நன்மைகளும் அவற்றினுடைய தீமைகளும். அதாவது பொதுவாகவே மறைவிடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இடங்கள்னா ஆறு எட்டு பன்னெண்டு. மூன்றாம் இடம் கடுமையான மறைவு கிடையாதுங்க. மூன்றாம் இடம் சுக்கிர பகவானுக்கு மட்டும் கடுமையான மறைவாக வரும். சுக்கிர பகவானுக்கு மூன்று எட்டும் கடுமையான மறைவாகவும், ஆறு பன்னெண்டு சுக்கிரனுக்கு மறைவிடங்களாக வராதுங்க. அப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தினுடைய அதீத நன்மைகள் என்ன அல்லது அதீத தீமைகள் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். பொதுவாகவே முதல்ல ஆறாம் இடத்தை நம்ம பார்த்துறோம். ஆறாம் இடம் அப்படி சொன்னாலே வம்பு வழக்கு கடங்கார ஸ்தானம், ருண ரோக சத்துருஸ்தானம், வேலைக்கு செல்லக்கூடிய ஸ்தானம். ஒருவர் நிரந்தரமாக தொடர்ச்சியாக வேலையில் பயணித்துக் கொண்டே இருக்கின்றார் அப்படின்னா ஆறாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். ஆறாம் இடம் பாவத்துவம் அடையக்கூடாது. ஆறாம் இடம் பாவகரனுடைய இருப்பு இருந்தாலே அல்லது பா பார்வை இருந்தாலே தொடர்ச்சியாக வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். சில பேர் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் வேலைக்கு போகிறாருங்க, அப்புறம் பார்த்தா பத்து நாள் வேலையில் இல்லாமல் இருக்காருங்க. ஒரு ஒரு இடத்துல தொடர்ச்சியாக வேலை பார்க்க மாட்டாரு, மாறிக்கிட்டே இருக்காரு. வேலையே வேணாம், சொந்த தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. இப்படிலாம் சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஆறாம் இடம் சுபத்துவமாக இருந்தால், சுபத்துவம்னு அர்த்தம் சுபகரத்தினுடைய அமைப்பில் அது வரணும். சுபகரத்தினுடைய இருப்பு அல்லது சுபகரம் அதை பார்ப்பது. ஆறாம் இடத்துல சனி செவ்வாய் ராகு இது போன்ற கிரகங்கள் தொடர்பு கொண்டாலே வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். தொடர்ந்து வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்படும். அப்போ ஆறாம் இடம் வந்து வேலையை குறிக்கும். ஆறாம் இடம் வந்து ருண ரோக சத்துருசானம், வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்தோடு பாவகிரகம் தொடர்பு கொண்டால் அவர் வழக்கில் எளிதாக வெற்றி பெறக்கூடிய தன்மையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல சுபகரம் தொடர்பு கொண்டு லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில், ஆறாம் இடத்தில் சுபகரம் தொடர்பு கொண்டு லக்னாதிபதி வலுவிழந்த நிலையில் அவர் அதீத கடனுக்கு ஆட்படுவார். ஆறாம் இடத்துல நன்மை என்ன? நல்ல வேலை, நிரந்தர நீடித்த வேலை, அற்புதமான வேலையில் உட்காருது. இதில் லக்னாதிபதியுடைய பலம் பிளஸ் பத்துக்குடிய ஜீவனாதிபதியுடைய பலம் இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா தொடர்ச்சியாக நிரந்தரமாக ஒரு வேலையில் ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கம்பெனியில் தொடர்ந்து வேலை இருக்க வேலையில் இருக்கார். ஒரு அரசாங்கத்தில் தொடர்ந்து வேலை பார்த்து உயர் அதிகாரியாக வர்றாரு. இது போன்ற அமைப்பெல்லாம் ஆறாம் இடம் நன்றாக இருக்கும். ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்கும், சுபத்தினுடைய தொடர்பில் இருக்கும். அப்போ ஆறாம் இடத்துல நல்ல நன்மைகள்னு சொன்னால் நல்ல வேலை, நிரந்தர நீடித்த வேலை, எதிரினுடைய வருமானம்.
எதினுடைய வருமானம் அதை குறிக்கும். ஆறு பன்னெண்டு ரெண்டும் சுபத்துவமாக இருந்ததுன்னா பங்குச்சந்தையில் நல்ல லாபத்தை எடுக்கக்கூடிய தன்மை குறிக்கும். ஆறு பன்னெண்டு ரெண்டுமே பங்குச்சந்தையை குறிக்கும். அப்போ இது போன்ற அமைப்பெல்லாம் ஆறாம் இடத்தினுடைய நன்மைகளாகவும் இருக்குது. ஆறாம் இடத்தினுடைய தீமைகள் என்ன? ஓவர் கடன், கடனால் அப்படியே விழி பிதுங்குதுங்க, கடன் மாட்டிட்டு முடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதே ஆறாம் இடம் தான். ஆறாம் இடம் நல்ல வேலையை தராரு, ஆறாம் இடம் கடன் ரீதியான விஷயங்களை ஆட்படுத்துறாரு. அப்போ ஆறாம் இடம் சுபத்துவமாக இருக்குன்னா நல்ல வேலைன்னு சொல்றீங்க. அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி பலம் இழக்கக்கூடாது. லக்னாதிபதி பலமிழந்து ஆறாம் அதிபதி பலம் பெற்று ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு ஆறாம் அதிபதியுடைய தசையை நடைமுறையில் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக கடுமையான கடன் ரீதியான விஷயங்களில் ஆட்பட்டு அதன் வாயிலாக பெரிய ஒரு இழப்பை சந்திக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ இது ஆறாம் இடத்தினுடைய தீமைகளாக வரும். ஆறாம் இடம்னா வழக்கு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வழக்கில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அதே ஆறாம் இடம் தான் குறிக்குது. அப்போ அந்த ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் தொடர்பு கொண்டால் ஒரு பாவகிரகம் ஆறாம் இடம் அதீத பாவத்துவம் அடையக்கூடாது. ஆறாம் இடத்திலே சனி இருக்கின்றார், செவ்வாய் இருக்கின்றார், ராகு இருக்கின்றார் அப்படின்னா இந்த இடத்துல கடனால் பாதிக்கப்படக்கூடிய தன்மை வரும், நோயால் பாதிக்கப்படக்கூடிய தன்மை வரும், வழக்கில் வெற்றி பெற இயலாத நிலை ஏற்படும். ஆறாம் இடத்தில் ஒரு பாவகிரகம் தொடர்பு சனி இருக்கின்றார், ஆறாம் இடத்தை சனி பார்க்கின்றார், வம்பு இல்லை, வழக்கு இல்லை, நோய் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அதே நேரத்தில் வேலையும் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆறாம் இடத்தை சுபகிரகம் தொடர்பு கொண்டால் அப்போ நீங்கள் எல்லா அமைப்பையும் பார்த்தாலும் எங்கே வந்துடணும்? லக்னம் லக்னனுடைய பலமாக இருக்கின்றாரா, அப்போ நீடித்த நிரந்தர வேலைக்கு போவார். வழக்கு ரீதியான விஷயங்கள ஒரு கடுமையாக ஆட்படுறார், அந்த வழக்கில் தோல்வி அடைவாரா வெற்றி அடைவாரா என்ன பார்க்கணும்? லக்னாதிபதியுடைய பலத்துக்கு நீங்கள் வந்துடணும். ஆறாம் இடம் பாவகிரகம் அமர்ந்திருக்கின்றது, அப்போ வழக்கில் ஜெயித்தலாம் அப்படின்னா லக்னாதிபதி பலம் பெற்றால், லக்னாதிபதி பலம் இழந்தால் வழக்கில் வெற்றி பெற இயலாத நிலை ஏற்படும். அதே போல நோய் தொந்தரவு, ஒருவருக்கு அதீதமான நோய் தொந்தரவு, ஆறாம் இடத்துல ஒரு சுபகிரகம் தொடர்பு கொண்டா நோயை வளர்ப்பார். ஆறாம் இடத்தோட பாவகிரகம் தொடர்பு கொண்டா நோயிலிருந்து விலகக்கூடிய தன்மை, நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை ஏற்படும். ஆறாம் இடம் நோய் கொடுத்தால் எந்த பாவகம் நோயை தீர்க்கும்? பதினொன்னாம் பாவகமோ அல்லது பதினொன்னாம் இடத்தில் நின்ற கிரகமோ நோயை தீர்க்கும். அப்போ பதினொன்னாம் பாவகத்தினுடைய தசையோ பதினொன்னாம் வீட்டில் நின்ற கிரகத்தின் தசையோ நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் நோய் தீரக்கூடிய தன்மையானது ஏற்படும். ஆறாம் இடம் வேலையை கொடுத்தாலும் வம்பு வழக்கை கொடுப்பதற்கு எந்த இது போன்ற அமைப்பை நீங்கள் பார்த்துக்கணும். எல்லாவற்றிற்கும் லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்தே இதனுடைய அமைப்பானது கூடுதல் குறை. எல்லாருக்கும் கடன் உண்டு, ஆனால் எல்லாருக்கும் எல்லை மீறிய கடனோ கடுமையான பிரச்சனைகளோ இல்லை. அப்ப யாருக்கு எல்லை மீறிய பிரச்சனைகள் போகுது? கடனால பாதிக்கப்படக்கூடிய தன்மை யார் அடைகிறாங்க? அந்த ஜாதகத்துல லக்னமோ லக்னாதிபதியோ பலம் இழந்த நிலையில் அவங்க தான் வந்து கடுமையான விஷயத்துக்கு ஆட்படுறாங்க.
ஒருவருக்கு அவருடைய கடன், அந்த கடன் இருந்தாலும் அந்த கடனை மீறிய சொத்துக்கள் இருக்கும். ஆனால் சில பேருக்கு கடனுக்கு சொத்தை விற்றாலும் கடனை கொடுக்க முடியாத நிலையில் இருப்பாங்க. இதில் ஆறாம் இடத்தினுடைய தன்மையில் வரும். வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிரி அனைத்தும் ஆறாம் இடத்தினுடைய தன்மைகளை குறிக்கும். எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவோம். எட்டாம் இடம் மேலிருந்து கீழே விடுதல், ஆயுள் அமைப்பு, விபத்து கண்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இது போன்ற திடீர் அதிர்ஷ்டம், பினாமி சொத்துக்கள்னு சொல்றாங்கல்ல, அது போன்ற விஷயங்கள்லாம் குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல நல்ல நன்மைனா நல்ல தீர்க்க ஆயுளை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கெடுதல் அப்படின்னு பார்த்தோம்னா மேலிருந்து திடீரென நடக்கக்கூடிய விபத்துகள், சடன் ஆக்சிடென்ட்லாம் நடக்குது இல்லை, அதெல்லாம் அவருடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்துடைய தன்மையை பொறுத்து நடக்கும். அப்போ அதெல்லாம் அதில் தீமைகளாக வரும். எட்டாம் இடத்துல சனி இருக்கலாம், ஆனால் எட்டாம் இடத்தை சனி பார்க்கக்கூடாது. எட்டாம் இடத்துல சனி இருந்தால் காரக பாவனாஸ்தி கிடையாது, ஆயுள் பலம் உண்டு. எட்டாம் இடத்திலே குரு இருக்கலாம், எட்டாம் இடத்தை குரு பார்க்கலாம், எட்டாம் இடத்தோடு சுபரம் தொடர்பு கொள்ளலாம், எட்டாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொள்ளக்கூடாது. மிக முக்கியமாக செவ்வாய் ராகு. சார் எட்டாம் இடத்துல சனி இருக்கின்றார், அதற்கூடவே செவ்வாய் இருக்கின்றார், எட்டாம் இடம் இங்கே கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. சனி மட்டும் இருக்கலாம், தனித்து இருக்கலாம், நீச்சமாகி இருக்கலாம், வக்ரம் பெற்றும் இருக்கலாம், ஆனால் தனித்து இருக்கணும். சார் எட்டில் சனி இருக்கின்றார், அவர் அவர் அந்த சனியை செவ்வாய் பார்க்கின்றார், கூடாது. எட்டில் சனி அமர்ந்து செவ்வாயோடு இணைந்து ராகுவோடு இணைந்திருக்கின்றார், கூடாது. எட்டில் சனி அமர்ந்திருக்கின்றார், ஆனால் கேதுவோடு இணைந்திருக்கலாம் இருக்கலாம். எட்டில் சனி அமர்ந்து கேதுவோடு இணையலாம், ராகுவோடு மிக நெருக்கமாக இணையக்கூடாது. அப்ப இந்த இடத்துல காரக பாவனாஸ்தி வேலை செய்யாது, பாவத்துவம் இங்கே செயல்படும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்றார், எட்டாம் இடத்தில் சுபர் இருக்கின்றது. பிறந்த இடத்தை விட்டு வெளியிடம், வெளி மாநிலம், வெளிநாடு என்று தூர தேச இடங்களுக்கு நகர்த்தி அதன் வாயிலாக நல்ல நன்மைகளை அந்த ஜாதகர் பெறுவார். இது எட்டாம் இடத்தினுடைய சுப பலன். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால், சுபரத்தில் தொடர்பில் இருந்தால் பிறந்த இடத்தை விட்டு தூரதேச இடங்களை நகர்த்தி பெரிய வளர்ச்சியை காணுவார். எட்டாம் இடம் பாவத்துவம் அடையும் போது எட்டாம் இடத்திலே பாவகிரகம் நின்று தசை நடத்தும் இடங்களில் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். எட்டாம் இடத்திலே ஒரு பாவகிரகம் இருந்தாலும் அது ஒரு குருவின் பார்வையிலே ஒரு சுபரத்தை தொடர்பிலே இருக்கும்போது பெரிய கஷ்ட நஷ்டம் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் ஜாதகர் சமாளித்துக் கொண்டிருக்கின்றார். லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து. லக்னம் லக்னாதிக்கு நீங்க வந்துடணும். லக்னாதி மிக வலுவாக இருக்கின்றார், ஜாதகர் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டிருக்கின்றார், ஆனால் போராடி கொண்டிருக்கின்றார். எட்டாம் இடத்திலே பாவகரம் அமர்ந்திருக்கின்றது, ஒரு சுபகரமும் அந்த பாவகரத்தை பார்க்கின்றது என்ற அடிப்படையில். அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இவருடைய அதாவது பிறருடைய சொத்துக்களை இவருடைய பேரில் எழுதி வைப்பாங்க, பினாமின்னு சொல்லுவாங்கல்ல, அது போன்ற அமைப்பெல்லாம் கொடுக்கிறது எட்டாம் இடத்தினுடைய சுபத்தன்மை.
இல்லீகல் விஷயமாக பணத்தை ஏர்ன் பண்றது, அதிலேருந்து தப்பித்தும் கொள்வது. இதில் லக்னாதிபதி வலுவை பொறுத்து வரும். லக்னாதிபதி நன்றாக இருந்து எட்டாம் இடத்தோடு சுபரும் தொடர்பு கொண்டு அதில் அந்த எட்டாம் அதிபதியுடைய தசை நடைமுறை அவருடைய இல்லீகலாக சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். சில நேரங்களில் இல்லீகலாக சொத்து சேர்த்து எட்டாம் இட பாவத்தை பாவத்து மடையில் அதன் வாயிலாக மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த இடத்துல லக்னாதிபதி பலம் இழந்திருப்பார். அந்த லக்னத்திற்கு அவயோக தசை நடைமுறையிலே சென்று கொண்டிருக்கும். அல்லது ஏழரை சனி ஜென்ம சனியோ அல்லது அஷ்டமத்து சனியோ அந்த ஜாதகருக்கு நடந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இது எட்டாம் இடத்தினுடைய சுப அசுப பலன்களாக வரும். பன்னெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்தை அயன சயன போகம்னு சொல்றோம். நல்ல உறக்கம், நல்ல செலவாளி, நிறைய பண வரவு வந்தால் தானே அவர் செலவு பண்ண முடியும். எட்டாம் இடத்தோடு சுபகரம் தொடர்பு கொண்டால் நல்ல பண வரவு வரும், அதை செலவு செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். எட்டாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு செலவு செய்வதற்கான எண்ணங்கள் ஏற்படாது. செலவு செய்வதற்கான எண்ணங்கள் ஏற்படுதுன்னா பண வரவே அங்கே தடை செய்யப்படும் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். எட்டாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொள்ளக்கூடாது. இது பன்னெண்டாம் இடத்தோடு பாவகரம் தொடர்பு கொள்ளக்கூடாது. பன்னெண்டாம் இடத்தை நம்ம அயன சயன போகஸ்தானம் என்று சொல்றோம். அப்போ ஒருவருக்கு நல்ல நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த பன்னிரெண்டாம் இடம், நல்ல உறக்கத்தை கொடு. அப்போ பன்னெண்டாம் இடத்தோடு சுபகரம் தொடர்பு கொள்ள வேண்டும். பாவகரம் இருந்தாலும் அது சுபகரத்தினுடைய பார்வையிலே வர வேண்டும். பன்னெண்டாம் இடம் எந்த ரூபத்திலுமே பாவகரத்து தொடர்புல இல்லாம சுபகரத்து தொடர்புல மட்டும் இருந்தால் பிறந்த இடத்தை விட்டு வெளியிடத்திலே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். வெளிநாடுகளில் பிஆர் வாங்கி அங்கேயே நிரந்தரமாக குடியேறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருவார். பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் பன்னெண்டாம் இடத்தோடு எந்த ரூபத்திலையும் பாவகரம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த பாயிண்ட் நீங்க பார்க்கணும். பன்னெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உறக்கத்தை கொடுக்கக்கூடிய அதே அமைப்பு தான். பன்னெண்டாம் இடம் பாவத்துவம் அடையும் போது அவருக்கு லக்னாவி வலுவிழந்த நிலையில் பன்னெண்டாம் இடம் பாவத்தம் அடையும் போது சிறை தண்டனையை, ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு முடக்கம், ஒரு உறக்கம்னா ஒரு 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 கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் போய் உறங்குறாங்க. இது எப்படி சுபத்துவமாக இருந்தால் நல்ல உறக்கம், நல்ல பட்டு மெத்தையிலே உறங்கக்கூடிய தன்மை என்று சொல்லலாம் சுபத்துவமாக இருந்தால். அதே பாவத்துவம் அடைந்தால் பன்னெண்டாம் இடம் பாவத்துவம் அடைந்து அதனுடைய தசாகாலங்கள் நடைமுறையில் வரக்கூடிய காலங்கள் சிறைசாலை இது போன்ற விஷயங்கள்ல நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையை தந்துவிடும். அதுவும் ஒரு அட ஒரு அடைபடுதல். பன்னெண்டாம் இடத்தை அடைபடுதல்னு சொல்லுவோம். சுப சுபகரமாக இருந்தால் சுபத்துவமாக அடைபடுதல். வெளிநாட்டிலே இருக்க என்னால் ஊருக்கே வர முடியல, அப்ப சுபத்துவமாக அவர் அடைபடுகின்றார். பாவத்துவமாக அடைபடுகின்றார். பாவத்துவமாக அடைபடுகின்றார்னா சிறைச்சாலை. சுபத்துவமாக அடைபடுகின்றார்னா வெளிநாட்டில் இருக்காரு, வர முடியல, நல்லா இருக்காரு, ஆனால் ஊருக்கு வந்து சொந்தாரங்களோட சந்தித்து ஒரு இருக்க முடியல அப்படிங்கிற பாயிண்ட் உண்டுங்க.
அப்போ பன்னெண்டாம் இடத்தை அயனசயன போகம் நகரக்கூடிய தன்மை, நல்ல போகத்தன்மை தரக்கூடிய அதே அமைப்பு அந்த பன்னெண்டாம் இடம் பாவத்துவம் அடையும் போது சிறைச்சாலையை தருகின்றது. பன்னெண்டாம் இடம் பா பாவத்துவம் அடையும் போது நல்ல தாம்பத்திய சுகத்தை தருவது இல்லை. பன்னெண்டாம் இடம் பாவத்துவம் அடையும் போது நல்ல உறக்கத்தை தருவது இல்லை. பன்னெண்டாம் இடம் பாவத்துவம் அடையும் போது நான் தன்னுடைய நிறைய செலவு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இல்லை. அப்ப பண வரவு இல்லை. பணம் இருந்தும் செலவு செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் இருக்காது. ஆனால் பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடைந்தால் நிறைய செலவாளியாக அவர் இருப்பார். நிறைய செலவு பண்ணுவார். சொகுசா வாழணும், நல்ல நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இடம் அந்த பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கும்போது. அப்போ இது போன்ற அமைப்புலாம் நீ பன்னெண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் என்ன நடக்கும், பாவத்துவமாக இருந்தால் என்ன நடக்குது? அப்போ ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தினுடைய தன்மைகளை நீங்கள் எதோட கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா லக்னாதிபதியோடு கனெக்ட் பண்ணணும். லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் ஆறாம் இடம் சுபத்துவம் அடைந்து லக்னம் கடன் வாங்கி கடன் வாங்கியே வளர்ச்சியை நோக்கி பயணிப்பார். லக்னாதிபதி பலமான நிலையில் ஆறாம் அதிபதி சுபத்துவம் அடைந்த நிலையில், ஆறாம் இடம் சுபத்துவம் அடைந்த நிலையில் கடன் வாங்கியே வளர்ச்சிக்கான நோக்கி சென்று கொண்டே இருப்பார் லக்னாதிபதி பலமாக இருப்பதால். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்த லக்னாதிபதி சுபத்துவமாக இருக்கும்போது, லக்னாதிபதி வலுவாக இருக்கும்போது பிறந்த இடத்தை விட்டு வெளியிடம் போய் அதனால நல்ல முன்னேற்றத்தை அடைவார். பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருந்து லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும் போது நல்ல செலவாளியாகவும் தொடர்ச்சியாக பண வரவை அந்த ஜாதகர் அனுபவித்துக் கொண்டே இருக்கக்கூடிய தன்மையை தரும் என்று சொல்லலாம். இது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இட நன்மைகள் மற்றும் தீமைகள். இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.